ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? அருமையான தெய்வ பிள்ளைகளே, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர். அருமையான தெய்வ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் இந்த பூமியிலே இந்த பூமியில் இருக்கிற எல்லா விதமான பாவங்கள், சாபங்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் போக்கும்படியாய் பலவிதமான மனிதர்களை, தீர்க்கதரிசிகளை, ராஜாக்களை, தேவனுடைய பிள்ளைகளை அனுப்பியிருந்தும் ஜனங்கள் செவி கொடுக்கவில்லை. ஜனங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை. ஜனங்களுடைய சாபங்கள் நிவிர்த்தி செய்யப்படவில்லை. ஆகையினாலே அருமையான தேவ பிள்ளைகளே, பரலோகத்தின் தேவன் தம்முடைய சொந்த குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி ஒவ்வொரு மனிதனுடைய பாவத்தையும் அக்கிரமத்தையும் சாபங்களையும் இயேசு சிலுவையிலே செய்து முடித்தார். இது பிதாவினுடைய திட்டம், தேவனுடைய சித்தம். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்ப சொந்த குமாரன் என்றும் பாராமல் பாருங்க, தம்முடைய சொந்த குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே நமக்கு தந்தவர். கவனிங்க கவனிங்க, அவரை ஒப்பு கொடுத்தவர் நம் எல்லாருக்காகவும் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும், அருமையான தேவ பிள்ளைகளே, அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் கவனிங்க, தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே தெரிந்து கொண்ட பிள்ளைகளை நீதி நிமித்தமாய் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார் என்றால், கவனிங்க, இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், நன்மைகள், ஆவிக்குரிய காரியங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நமக்கு அருளாதிருப்பது எப்படி? அருமையான தேவ பிள்ளைகளே, காரணம் என்ன தெரியுங்களா? இது நேற்றைக்கோ நம்ம ரட்சிக்கப்பட்ட நாட்களோ அன்றைக்கு அல்லங்க, உலக தோற்றத்துக்கு முன்னமே கர்த்தர் நம்மை முன்குறித்திருக்கிறார், நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார், நம்மை அழைத்திருக்கிறார். அதனாலதான் இன்றைக்கு நீதிமான்களாய் கர்த்தர் மாற்றி இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க அருமையான தேவ பிள்ளைகளே? அப்போ இது ஏதோ தற்செயலா நடந்த சம்பவம். நான் சபைக்கு போய் இயேசுவை தெரிந்து கொண்டேங்க, நான் சபைக்கு போய் கர்த்தரை தெரிந்து கொண்டேன், அதனால நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், அதனால கர்த்தர் என்ன மனதுருக்கம் செய்றார், என் மேல அன்பு கூர்றார், கிடையவே கிடையாது.
இந்த உலக தோற்றத்துக்கு முன்னமே, அதாவது சரியா சொல்லணும்னா ஆதாம் ஏவாள் உருவாவதற்கு முன்னமே, இந்த உலகமே உருவாகல, அதற்கு முன்பாகவே உங்களை என்னையும் கர்த்தர் தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. அதனாலதான் அவருடைய இந்த பூமி பாவத்திலே சாபத்திலே விழுந்த போது இந்த பூமியை விடுதலை செய்வதற்காக, இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு மனிதனுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் மன்னிக்கப்படுவதற்காக தம்முடைய சொந்த குமாரனாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பினார். அவரையே அனுப்பிட்டாருங்க. அப்ப காரணம் என்ன தெரியுங்களா? அந்த தேவனாகிய கர்த்தர் உங்க மேலேயும் என் மேலேயும் வைத்த மகா பெரிய அன்பு தான் இதற்கெல்லாம் காரணம். அல்லேலூயா. மகா பெரிய அன்பு, அவருடைய தயவு, அவருடைய இரக்கம் தான் இதுக்கு எல்லாமே காரணம். அப்ப அவரையே தம்முடைய சொந்த குமாரனையே நமக்கு தந்துட்டார்னா இந்த பூமியின் காரியங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், நன்மைகள் மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பாரா? அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரி சபைக்கு இப்படி எழுதுகிறார். கேள்விக்குறியோடு அந்த வசனம் முடிந்து பாருங்க. நமக்கு அருளாதிருப்பது எப்படி? கவனிங்க. நிச்சயமாகவே ஒருவேளை இந்த பூமிக்குரிய காரியங்களினாலோ என்ன என்ன காரியம் செய்யலாம், எதை உடுத்தலாம், எதை உண்போம் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னது போல கவலைப்பட்டு கலங்குகிறீங்களா? ஒன்னும் பயப்படாதீங்க. தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே நமக்கு கொடுத்துட்டார்னா இந்த பூமிக்குரிய காரியங்கள், இந்த பூமிக்குரிய எல்லா தேவைகளையும் பரலோகத்தின் தேவன் இடங்கொள்ளாமற் போக மட்டுமே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். நீங்க வேண்டுவதற்கும் நீங்கள் ஜெபிப்பதற்கும் அதிகமாகவே கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாகவே மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? எல்லாவற்றையும் கர்த்தர் நேர்த்தியாய் அதினதின் காலத்திலே கர்த்தர் சந்திப்பார். விசுவாசிக்கிறீங்களா? கண்களை மூடுவோம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த பூமியிலே மனிதனுடைய பாவத்திற்காக, அக்கிரமத்திற்காக எங்கள் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் இந்த பூமியில் அனுப்பி ஒவ்வொரு மனிதனுடைய பாவத்தையும் சாபத்தையும் அக்கிரமங்களையும் மன்னித்தீரே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் எங்களுக்கு விடுதலை தந்தீரே அப்பா. அவரையே தந்துட்டீங்க. உம்முடைய சொந்த குமாரனையே கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் எங்களுக்கு அருளாதிருப்பது எப்படி? எல்லாவற்றையும் இன்றைக்கு ஒருவேளை இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் ஏசப்பா ஏதோ ஒரு காரியத்துல கலக்கப்பட்டு கடன் பிரச்சனை, பாரங்கள், வியாதி, வறுமை, வேதனை ஏதோ ஒரு நிலையிலே கலக்கப்பட்டு இருக்கலாம். இந்த காலவேளை கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொருவரையும் விடுதலை செய்வீரா.
இன்றைக்கு ஒரு புதிய சமாதானத்தை, அளவில்லாத சந்தோஷத்தை கர்த்தர் நீர் வாய்க்க செய்ய. இன்றைக்கு ஒரு புதிய சமாதானத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பெற்றுக்கொள்வார்களாக. கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் உரித்தாக்குங்க. மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? நீர் எல்லாவற்றையும் அருளுகிறீர். எல்லாவற்றையும் கர்த்தர், எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் கர்த்தர் வாய்க்க செய்கிறீர். கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். பலப்படுத்தும் ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளை கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். மற்ற எல்லாவற்றையும், இந்த பூமிக்குரிய எல்லா காரியங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், நன்மைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஏற்ற வேளையிலே உங்களுக்கு அருள் செய்வார், வாய்க்க செய்வார். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள். God bless you. Amen.